இது வந்து காதல் கிடையாது, காம வெறி தான் இது, வேற ஒண்ணுமே கிடையாது. அதுக்காக இந்த குழந்தைகளை கொலை பண்ணுமான்னு என்னுடையது. புருஷன் வீட்டுல இல்லை போயிட வேண்டியதானே. அந்த அளவுக்கு என்ன உனக்கு அந்த ஒரு செக்ஷுவல் அர்ஜ் அந்த மாதிரி போகணும், என்ன உனக்கு அந்த அளவுக்கு ஒரு வெறி? சாகும் வரை சிறை தண்டனை என்னங்க? சாவடிக்கணுங்க. அந்த ரெண்டு குழந்தைங்க சாவடிச்சு, இந்த ரெண்டு பேரும் சாவடிச்சாங்களா? இந்த வளர்ந்த ஜென்மங்க செத்தா என்ன, உயிரோட இருந்தா என்ன? எல்லாம் கொலை பண்ணிட்டு கொலை பண்ணிட்டு சிறையில போய் உட்காந்துக்கிறாங்க. சாவுற வரைக்கும் சரினா ஜாலி. இவங்க ரெண்டு பேரும் ஒரு சைட் அடிச்சுட்டே இருப்பாங்களா ரெண்டு பேரும்? குடும்பத்தையே கெடுத்து தொலைச்சிருச்சுங்க இந்த அபிராமி. தம்பிக்கும் வாழ்க்கை போச்சு. கேவலமான ஒரு ஆஃப்டர் ஆல் சொல்ல போனால் ஒரு 1 hour 2 hour ஃபன்னுக்காக இந்த மாதிரி செஞ்சு எல்லார் கழுத்தையும் அறுத்துட்டாங்க அபிராமி.
Puthiya Sinthanai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடைய இருந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த நடிகை திரு Sharmila அவர்கள். மேடம் வணக்கம். மேடம், 2018 செப்டம்பர் மாதம் இந்த தமிழ்நாட்டை உலுக்கிய மிகப்பெரிய சம்பவம்னு பார்த்தீங்கன்னா டிக்டாக் புகழ் அபிராமி வழக்கு தான். கிட்டத்தட்ட ஒரு கள்ளக்காதனுக்காக ரெண்டு குழந்தைகளை கொன்னுட்டு தப்பிச்சு பார்த்துருக்காங்க. அது இன்னைக்கு சிக்கி இன்னைக்கு ஜெயிலில் இருக்காங்க. இன்னைக்கு பரபரப்பு தீர்ப்பு இன்னைக்கு காஞ்சிபுரம் நீதிமன்றம் வந்து வழங்கியிருக்கு. சாகும் வரை சிறை தண்டனை தான் அப்படின்னு சொல்லி இது நீதி வழங்கியிருக்காங்க. இதை எப்படி மேடம் பாக்குறீங்க?
ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. ஓகேங்களா? எனக்கு என்ன ஒரு ஒரு பேசிக்காக ஒரே ஒரு ஃபேக்டர் எனக்கு புரியல. ஓடி போனால் ஓடி போய் தொலை வேண்டியதானே. இந்த குழந்தைங்களை கொலை பண்ணணும் அப்படின்னு நினைச்சது எவ்வளோ ஒரு வேர்ஸ்டான ஒரு இது. இவங்க ஏதோ ரீல்ஸ் போட்டிருந்தாங்கன்னா அதுக்கு சம்மதிச்சதே தப்பு. முக்கால்வாசி அவர் ஒரு பேங்க் ஊழியர், ரெண்டு குழந்தைங்களுக்கு அம்மா. எப்போ இந்த மீடியா மேலே ஒரு ஹவுஸ் ஒய்ஃபுக்கு வந்து கொஞ்சம் அந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்ட்லாம் வர ஆரம்பிச்சிச்சோ, அது நமக்கு குடும்பத்துக்கு வேணுமா வேணாமான்னு இவங்க முடிவு பண்ணிருக்கும்.
ஹஸ்பண்டு
அது ரெண்டு அழகான குழந்தைகள், அஜய்ன்ற ஒரு பையன் 7 வயசு, அப்புறம் ஒரு பொண்ணு வேற 4 வயசு ஒரு அன்னைக்கு அவங்க ரெண்டு பேரும் பொண்ணு.
கார்னிகா.
அது ஒரு குடும்பத்தோட சந்தோஷமா இருந்த ஒரு பொம்பளை தானே. இவங்க வந்து பிரியாணி கடைக்கு போனதாங்க பெரிய தப்பா போச்சு. ஒரு ஹஸ்பண்டா ஒரு சாட்டர்டே சண்டே குழந்தைங்களை கூட்டிகிட்டு அழகா ஒரு பிரியாணி கடைக்கு போய் ஒய்ஃபோட சாப்பிட்டுலாம் வந்துருந்துருக்காரு. இது கிருத்துவரை பிடிச்ச புத்தி அங்க ஒருத்தனை பிடிச்சிக்கிச்சு, சுந்தர்னு சொல்லிட்டு. அவர் வீட்டுக்கு வர போக கொள்ள இந்த பிரியாணி கொண்டாந்து கொடுக்குற மாதிரி போற மாதிரி அப்படியே ஒரு வரவு இவங்களுக்குள்ள வளர்ந்து இருந்திருக்கு. ஓகேங்களா? இது எந்த அளவுக்கு வாழ்ந்ததுன்னா ஓடி போற அளவுக்கு வாழ்ந்துருக்கு. நான் என்ன சொல்றேன், இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். இவங்க ரெண்டு பேரும் பார்த்தாங்க கொண்டாங்க, இந்த ரீல்ஸ் போட்டு இருந்துச்சு, அப்புறம் இவனை லவ் பண்ணுச்சு. சரி இருக்கட்டும், நீ லவ் பண்ணு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரெண்டு குழந்தைங்க பெற்றதுக்கு அப்புறம் காமவெறி, காமவெறி.
இல்ல, இதுக்கு பேர் லவ் இல்லை மேடம், இது பேர் கள்ளக்காதல் மேடம், காம வெறி.
இது வந்து காதல் கிடையாது, காமவெறி தான் இது, வேற ஒண்ணுமே கிடையாது. அதுக்காக இந்த குழந்தைகளை கொலை பண்ணுமான்னு என்னுடையது. ஏங்க எத்தனை பேர் எவ்வளோ கோயில் குளம் சுத்தி சுத்தி வராங்க குழந்தைங்க இல்லைன்னு. இல்லை ஒரு பெத்த தாயா நீ பெக்கும் போது நீ வலிச்சிருக்கிற வலி, இந்த குழந்தைங்க சாகும்போது எவ்வளோ வலி வலிச்சிருக்கும். அதாவது இவங்க 5 5 தூக்கு மாத்திரை போட்டு கொடுத்தாங்கன்னா அந்த குழந்தைங்களுக்கு, ஃபோனில் ஒரு வாய்ஸ் ரெக்கார்டிங் கேட்டேன், 5 5 தூக்க மாத்திரை போட்டு கொடுத்தா குழந்தைங்க சாகுமா இல்லைன்னு தெரியல, தெரியலன்னு சொல்லி பேசிட்டு இருக்கேன் கள்ளக்காரலங்கிட்ட.
கள்ளக்காதலன்ட்ட சுந்தரட்ட
அதுல ஒரு அந்த பையன் செத்து போய் தான் பொண்ணு சாவலன்னு நினைக்கிறேன். இது ரெண்டு முட்டையும் எடுத்து அது மேல உட்காந்து அப்படி தொம்மு தொம்முன்னு குத்தி இருக்கு நெஞ்சில குத்தி குத்தி பொண்ணு சாவடிச்சு.
நெஞ்சில.
இது அந்த அளவுக்கு என்ன உனக்கு அந்த ஒரு செக்ஷுவல் அர்ஜ் அந்த மாதிரி போகணும், என்ன உனக்கு அந்த அளவுக்கு ஒரு வெறி போகணுன்னாக்கா ஓகே ஃபைன், அவங்க புருஷன் வீட்டில் இல்லை போயிட வேண்டியது தானே. எவ்வளோ வாட்டி தனியாக பிரியாணி கடைக்கு போயிருப்பாங்க பிரியாணி வாங்க, அந்த மாதிரி பிரியாணி வாங்குறேன்னு சொல்லிட்டு அப்படியே போய் அப்படியே ஓடி போயிருக்க வேண்டியது தானே. அது இந்த குழந்தைங்க கொலை பண்ணிட்டு போன அப்படி என்னங்க வெறி, இது பெத்ததா இல்லை இது தெரியல எனக்கு. ஏன்னா அந்த மனுஷனாவது அந்த குழந்தைங்களை வளர்த்துருந்துருப்பாருல அவங்க அப்பாவா, அது ஒரு பேங்க் ஆஃபீஸர்ன்றாரு, சரி பொண்டாட்டி போனா கூட என்ன குழந்தைங்க நம்ம நல்லா வளர்ப்போம், இன்னைக்கு அதுங்கெல்லாம் உயிரோட நல்லா இருந்திருக்குமே அந்த குழந்தைங்க. எதுக்கு அதை கொலை பண்ணுன்ற ஒரு வெறி எப்படி ஒரு தாய்க்கு வருது எனக்கு ஒன்றும் புரியல. அந்த காதலன்னு சொன்னானா வேற ஒருத்தனுடைய பிள்ளை, நீ வயிற்றுல சுமந்த பிள்ளையாச்சு, உனக்கு உனக்கு புத்தி எங்க போகுதுன்னு தான் நான் கேட்குறேன்.
எப்படி மேடம் ஒரு தூக்க மாத்திரை கொடுத்துட்டு கள்ளக்காதலன் ஃபோன் பண்ணிட்டா இது மாதிரி தூக்க மாத்திரை கொடுத்துட்டேன் செத்துருச்சா என்னன்னு தெரியல அப்படின்னு எப்படி ஒன்று அந்த அளவு பேச தோணுமா? எப்படி அந்த அபிராமினால
இல்லை அந்த நேரத்தில் ஸோ கேரிட் அவே அவருக்கு அதுதான் விஷயமா இருக்கு. அந்த ஆளோட போய் இருக்கிறது தான் பெரிய விஷயமா இருக்கு. அந்த ஆளோட போய் அசிங்கம் பண்ணணும், கூத்தடிக்கணும், இதுதான் அந்த பொண்ணுக்கு இருக்கு தலை மேல. குழந்தைங்க நல்லா இருக்கணும், வளர்க்கணும், படிக்கணும் நான் இருக்கு அந்த பொம்பளைக்கு தலையில. வேற என்ன இருக்குமா அதுக்கு? அது வேற. இது பிரியாணி கடை அபிராமி பெரிய பாராட்டுகள் அந்த பொம்பளைக்கு. கேவலமா இருக்குங்க. இப்போ எங்களுக்கே வந்து குழந்தைங்களை பிரியாணி கடைக்கு அனுப்புறதுக்கு பயமா இருக்கும் போல இருக்கு நாளைக்கு பெற்றோருக்கு. இது எவ்வளோ ஒரு பேட் எக்ஸாம்பிள். அந்த ஆளும் என்ன அறிவு இல்லையா? ஏன் கல்யாணம் ஆகாத பொண்ணுங்க எவனும் கிடைக்கலையா அந்த சுந்தர்ன்றவனுக்கு? கல்யாணம் ஆன ஒரு பொம்பளைன்னு தெரியுது, ரெண்டு குழந்தைங்க, சரி வாடி போகலாம், மர்சிலஸாக பண்ணியிருக்கான் பாருங்க அந்த ஆளு. இன்னும் சாவலியா? அவன் கேட்குற கேள்வி அப்படி அவ்வளோ இது குத்துது. ஏன்னா எவன் பெத்த போய் குழந்தைங்களோ இவனுக்கு என்ன கேட்குறான் கேள்வி அந்த பொண்ணுக்கிட்ட, சாவலியா, செத்துருவாங்களா, என்னடி வந்துருவேல வந்துருவேல, ஏன் சாவடிச்சிடுவான், நீ புருஷன் இல்லை இல்லை வீட்டில் வந்துரு போயிடலாம், முடிஞ்சு போச்சு. கொலை பண்றதுக்கு அது என்ன, அந்த ரெண்டு உயிர் என்ன பண்ணுச்சு இவங்க ரெண்டு பேரும்? அதுவும் அது வேவ் பார்க்குற அளவுக்கு பெரிய பிள்ளைங்க கூட கிடையாதுங்க.
குழந்தைங்க
7 வயசு 4 வயசு, அட்லீஸ்ட் ஒரு டீனேஜ் பசங்களா இருந்தாலும் கேள்வி, மாமி எங்க போறீங்க, ஏன் பெட்டியெல்லாம் எடுத்துட்டு ஏன் போறீங்க, இதெல்லாம் எடுத்துட்டு போறீங்க, கேள்வி கேட்குற வயசுல இல்லாத குழந்தைங்க.
இல்லை, அந்த குழந்தைங்களை அதை பாலை வாங்கி குடிக்கும் போது வழக்கமா அம்மா கொடுக்குற ஒரு இதுன்னு நினைச்சு குடிச்சிருக்குங்க.
செல்லம்மா நம்பிக்கையில தான், அம்மான்ற நம்பிக்கையே வந்து வீண் பண்ணிடுச்சு இந்த பொம்பளை. இதுக்கப்புறமா எப்படிங்க நல்லா இருப்பாங்க பாருங்க, மாட்டிக்கிட்டாங்க ரெண்டு பேரும்.
இன்னைக்கு நீதிமன்றம் பரபரப்பாக தீர்ப்பு வழங்கியிருக்கு.
நியூஸ் நியூஸ்.
2018லேருந்து 2025 கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷம், 7 வருஷம் கழிச்சு ஒரு பரபரப்பான தீர்ப்பு வந்திருக்கு.
ஆமா.
சாகும் வரை சிறை தண்டனை அப்படின்னா.
சாகும் வரை சிறை தண்டனை என்னங்க? சாவடிக்கணுங்க. அந்த ரெண்டு குழந்தைங்க சாவடிச்சு, இந்த ரெண்டு பேரும் சாவடிச்சாங்களா? இந்த வளர்ந்த ஜென்மங்க செத்தா என்ன, உயிரோட இருந்தா என்ன, வெளில வந்து என்ன நாத்துக்கு நல்லது பண்ண போறாங்க ரெண்டு பேரும்? ஒன்றும் செய்ய போறது இல்லை. இது ரெண்டும் இதுங்களை தூக்கு தண்டனையில போட்டாதான் என்னங்க தப்பு? அதுவும் மனுஷன் பெரிய வாழ்ந்த பசங்களை கொலை பண்றதே நம்ம ஃபீல் பண்றோம். சின்னது வளர சின்ன இலசுங்க ரெண்டு, பெத்த தாய் கூட பயங்கர குரோதமான புத்தி உள்ள ஒரு பொம்பளை, அதையாவது தூக்கில போடணும் கண்டிப்பா. பெத்த குழந்தைங்க நம்பித்தானே, நம்பிக்கை துரோகம் இல்லையா இது?
இல்லை நினைச்சிருப்பாங்களா அந்த ரெண்டு குழந்தைகளாம் அம்மாவே நம்மளை கொல்ல போறாங்க அப்படின்னு நினைச்சு பார்த்துருப்பாங்களா மேடம்?
பெத்த தாயே செய்யலாமா? அதாவது மயக்கத்துல செத்து போன அந்த பையன் கூட ஓகே, அந்த பொண்ணு அம்மா நம்மளை இப்படி மிதிக்கிறாளே, இப்படி கஷ்டப்படுத்தி கொள்றாளேன்னு எந்த சின்ன ஜீவன் எவ்வளவு துடிச்சிருக்கும், கஷ்டப்பட்டிருக்குள்ள அந்த ஜீவனுடைய மனசு. நம்ம ஏதோ ஒரு இதுல மயக்கத்துல கூட அம்மாவா அது கத்துனா கூட என்னன்னு சொல்லியிருக்கோம், அம்மா என்னை காப்பாத்துன்னு தான் சொல்லியிருக்கோம். அதே பெத்த தாய் காப்பாற்ற வேண்டிய தாயே இப்படி கொலை பண்ணாக்கா அந்த பிள்ளைங்க பாவம். உண்மையான நியாயம்னாக்கா இதுங்க வந்து சாவுற வரைக்கும் சிறை இல்லைங்க, தூக்கு தண்டனை தான் இதுங்களுக்கெல்லாம் கொடுக்கணும். இது என்ன புது ஃபேன்சி ஆச்சுன்னா சாவும் வர சிறையே எல்லாம் கொலை பண்ணிட்டு கொலை பண்ணிட்டு சிறையில போய் உட்காந்துக்கிறாங்க. சாவுற வரைக்கும் சிறைனா ஜாலி. இவங்க ரெண்டு பேரும் ஒரு சைட் அடிச்சுட்டே இருப்பாங்களா? ரெண்டு பேரும் தூக்கில் மாட்டி சாவடிங்க.
இல்ல, நீதியை நம்ம விமர்சனம் பண்ண வேண்டாம், அவங்க இன்னைக்கு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. ஆனா இந்த சம்பவத்துல பாத்தீங்கன்னா முதல்ல ஸ்கெட்ச் போட்டதே ஹஸ்பண்ட் தான் நம்ம மேடம். எப்படி மேடம்?
ஹஸ்பண்ட் வந்து வேலைக்கு போகிற நேரத்தில் கூட இவங்க போயிருக்கலாங்க. ஆனால் பிள்ளைங்களை கொலை பண்ணிட்டு போகிற அளவுக்கு என்ன பிரச்சனை? ஏன்னா ஹஸ்பண்டை வந்து கொன்னுட்டு தான் போகணும்னு இவங்களுக்கு அவசியம் கிடையாது. ஏன்னா இவங்க டார்கெட் பணம் இல்லை, மணி ஏம் இல்லை. Money aim is not their target. Their aim is only to get out, அவ்வளோதான். குழந்தைங்க வந்து அதை தடுக்க போகிறது கிடையாது. தாராளமாக விட்டுட்டு போயிருக்கலான்றது என்னுடைய வெர்ஷன். ஏன்னா பெரியவங்க ஏன்மா பீரோல ஏன் நகை எடுக்கிற, ஏன் இந்த பணத்தை எடுக்கிற, ஏன் இவ்வளோ ட்ரெஸ் எடுக்கிற, வளர்ந்த பிள்ளை கேட்கும். இதுக்கு வந்து பேக்க அம்மா ஏதோ பேக் பண்ணுறாங்க, ஏதோ வெளியூர் போகிறோம் போலக்கலாம், இல்லை ஜாலியாக போகிறோம் பிக்னிக் அப்படின்னு தான் நினச்சி.
தூங்க வச்சு கூட போயிருக்கலாமே, தூங்க வச்சுட்டு கூட போயிருக்கலாம் ரெண்டு குழந்தைங்களை.
தூங்க கூட வச்சிருக்க வேணாம். இப்போ வெளியில இல்லை போயிட்டு வர மாட்டாங்களா துணி காய போடுறதுக்கு அதுக்கு இதுக்குன்னு ஏதோ ஒன்று சொல்லிட்டு வெளில போக முடியாது. என்னங்க அது? இல்லை பக்கத்து வீட்டில் போய் கொடுத்து வந்துடுறேன் கண்ணுங்களான்னு சொல்லிட்டு கூட போயிருக்கலாம், என்ன வேணா சொல்லியிருக்கலாம். அது என்ன அப்படி கொண்டுட்டு போகணுன்ற ஒரு இது. இப்போ நீங்கள் சட்டத்தை பற்றி சொன்னீங்க, பட் இது வந்து எல்லாரும் எங்கள் எல்லாருடைய ஃபீலிங் சட்டத்தை பற்றி. ஏன்னா கரெக்டான தண்டனை இப்போ ஃபாரின் கண்ட்ரிஸ் கொடுக்குற மாதிரி இல்லைங்க. அதாவது வந்து இந்த மாதிரி குழந்தைங்களை கொலை பண்ணுறவங்க, ரேப் பண்ணி கொலை பண்ணுறவங்க நேராக கொண்டு போய் டெசர்ட் சாண்டில் விட்டுறாங்க. கழுகு கொட்டியே சாவாங்க, சோறு தண்ணி இல்லாமல். இந்த மாதிரிலாம் மோசமான தீர்ப்புலாம் இருக்குது. கழுத்தறுத்து போட்டுருவாங்க பாலைவனத்தில். இல்லை மக்கள் பார்க்க பார்க்க ரேப் கேஸ்க்கு மட்டும் ஒரு நபரை வந்து நிர்வாணமாக நடு ரோட்டில் தர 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 தரன்னு இழுத்துட்டு போய் சாவடிப்பாங்க. இந்த மாதிரி நிறைய கண்ட்ரீஸில் நடக்குது. அந்த மாதிரி மோசமான ஒரு தீர்ப்பு தான் இவங்க கொடுக்கணும். கொடுத்தா தான் இது திருந்தும்.
இல்ல அப்படி ரெண்டு குழந்தைகளை கொன்னுட்டு போற அளவுக்கு எப்படி என்ன மேடம் ஒரு கள்ளக்காதல் என்ன மேடம் வந்துச்சு?
எனக்கே தெரியலங்க. இல்லை இது ரொம்ப மோசமான, எத்தனையோ பேர் ஓடி போயிருக்காங்க, எத்தனையோ பேர் புருஷனை விட்டு ஓடி இருக்காங்க, அவ்வளோதான்.
பிள்ளைகளை விட்டு புருஷனை விட்டு ஓடி போங்க.
இல்லை அப்படியே புருஷன் வந்தாக்கா கூட இந்த குழந்தைங்க செத்து போய் பார்த்ததுனால பொண்டாட்டி வேணான்ட்டு வரா, அப்படியும் பொண்டாட்டி தேடுற புருஷனா கூட இருந்திருக்கலாம்ல. குழந்தைங்களுக்காக ஆயா மாதிரி வச்சிருந்தாரா புருஷன், அந்த மாதிரி நினைக்கிறாங்களா அந்த அம்மா? குழந்தைங்க போயிட்டா நம்ம தேட மாட்டார் புருஷன் நினைச்சாங்களா, என்ன நினைச்சாங்கன்னு தெரியல. பட் குழந்தைங்கள ஒரு பெத்த தாய் எப்படி குழந்தைங்கள கொசு கடிச்சா கூட நம்ம ஷூ ஷூ என்னடா செல்லமே அப்படின்றோம், இருமுனா கூட நைட்டை விக்ஸ் வேப்பரை போட்டு விட்றோம், ஏதோ பண்ணிட்டு இருக்கோம். ஒரு குழந்தை அது கத்து கத்தி கதற கதற கொலை பண்ணியிருக்கு இந்த பொம்பளை. ரொம்ப வேர்ஸ்டான ஒரு இதாக இருக்குங்க. ஆனால் கரெக்டான தண்டனை இப்போ கிடச்சிருச்சு, எல்லாருக்கும் சந்தோஷம். ஆனால் இனிமேல் ரிப்பீட் பண்ணாமல் இருந்தது பெஸ்ட். நான் என்ன சொல்கிறேன், பிடிக்கலைனாக்கா நிறைய சேனல்ஸ் நான் சொல்லிட்டு வர ஒரு விஷயம் தான் இங்கேயும் சொல்கிறேன். டைவர்ஸ்னு ஒரு விஷயம் இருக்குது, வச்சுட்டு போயிடுங்கப்பா. டைவர்ஸ் பண்ணிட்டு ஓடிடுங்க, ஓடி போங்க, கல்யாணம் பண்ணுங்க, கூத்தடிங்க, என்ன வேணால் பண்ணுங்க. குழந்தைங்களோட இருந்துட்டு ஒரு குடும்பத்துல இருந்து டக்குன்னு நீங்கள் வெளியேறது கஷ்டம் தான். பட் டிவோர்ஸ்னு ஒரு நோட்டீஸை கொடுத்துட்டா நீங்கள் வேற அவங்க வேற பண்ணிட்டு நீங்கள் போய் நல்லா இருங்க, அவங்க நல்லா இருக்கட்டும். ஏன் அவர் வேற ஒரு பொண்டாட்டியை கல்யாணம் பண்ணி இந்த குழந்தைங்களை நல்லா பார்த்துருக்க மாட்டாரா? பேங்க்ல ஒரு ஜாப், ஒரு டீசெண்டான ஆஃபீஸர்ன்றீங்க, நல்ல பொண்டாட்டி கிடச்சிருக்கும்.
கண்டிப்பா.
இந்த பொம்பளை விட நல்ல அம்மா கிடச்சிருக்கும் அந்த குழந்தைங்களுக்கு.
இல்ல அவரும் ரொம்ப சாதுவாக தான் இருந்திருக்காரு மேடம்.
ம்
ஏன்னா இது நிறைய டிக்டாக் வீடியோ பண்ணியிருக்கு, பல பேருடைய வீடியோ பண்ணியிருக்கு மேடம்.
ம் ம்
ஸோ அதனால அவர் கண்டுக்காம விட்டாரா இல்லை எப்படி மேடம்? இல்லை அறியாமையா, அவருக்கான அறியாமையா எப்படி மேடம்?
இல்லை அவர் வந்து சில ஆம்பளைங்க இப்படி நினச்சிக்கிறாங்கங்க, பொண்டாட்டி நம்மளை விட்டு வேற ஆம்பளை தேடி போனால் நம்மளை வேற மாதிரி நினச்சிக்குவாங்க சொசைட்டி அப்படின்ற எண்ணம் கூட இருக்கலாம். ஏன்னா ரீல்ஸ் போட இவர் சம்மதிச்சது முதல் தப்பு. ஒரு பேங்க் ஆஃபீஸருன்றாரு, ரெண்டு குழந்தைங்களுக்கு அம்மான்றாங்க, உனக்கு எதுக்குடி மீடியா, எதுக்கு இதெல்லாம்? இப்போ ஒருவேளை இவங்க ஏதோ கடை வச்சிருந்தாங்க, ஏதோ ஒரு காஸ்மெட்டிக் ஷாப், ஒரு பியூட்டி பார்லர், அதுக்கு ஏதோ ப்ரொமோஷனல் பண்ணுறாங்க அப்படின்னு நினைக்கும் போது எம்ப்ளாய்டு ஒய்ஃப்ஸாக இருந்தாங்க ஹஸ்பண்ட்ஸ் வேற மாதிரி எடுத்துக்கலாம். இது ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கும்போது இவர் ரீல்ஸை வந்து பண்ணது இவர் பண்ண முதல் தப்பு. அடுத்தது மேபி சொசைட்டி வந்து புருஷ பொண்டாட்டிக்கும் இதுக்கும் ஊர்க்காரங்க என்ன பேசுவாங்க, எல்லாமே இந்த ஊரார் என்ன பேசுவாங்க, ஊரார் என்ன பேசுவாங்க, இதுதான் பெரிய டாபிக்காக இருக்குது. ஊராருக்காக இந்த மாதிரிலாம் பண்ணுறது, ஊரார் பேச்சை மூடணும், வாய் அடைக்கணும், மூடணும் அப்படின்றது தான் இவங்களுடைய டார்கெட். அதனால இந்த ஹஸ்பண்ட் நீங்கள் ஆக்டிவேட் பண்ணவே இல்லை. ஒன்று பொண்ணு புருஷன் சரியில்லை, இப்போ வெளியில போனால் இவ என்ன சொல்லுவா, புருஷன்கிட்ட வேற ஏதோ குறை போல இருக்குப்பா, புருஷன் வந்து சரியில்லை, வேற ஆம்பளை ஏன் பார்க்கணும் அப்படின்னு. இல்லைப்பா புருஷன் என்ன டார்ச்சர் பார்ட்டி,
ஏன் புருஷன் சரியில்லாம ரெண்டு பிள்ளை பத்திருக்கா?
இல்லை வேற டொமஸ்டிக் வயலன்ஸாக இருக்கலாம், சைக்கோன்னு சொல்லலாம், என்ன வேணால் சொல்லலாம் இவனை பற்றி. இல்லை ரொம்ப தன்னை டீக்ரேட் பண்ணி பேசுகிற மாதிரி என்ன வேணால் சொல்லலாம். இந்த பொண்ணு வெளில போய் எங்க அன்பாக இருக்க மாட்டேங்கிறார், பாசமாக இருக்க மாட்டேங்கிற, பார்க்குற மாதிரி ஆள் இல்லை, ரொம்ப ரொம்ப டார்ச்சர். லேடிஸ் இப்போ என்ன சொன்னாலும் எடுப்படுது, என்ன வேணால் சொல்லலாம்ல, ஏதாவது ஒரு இவர் தான் பாசமாக இருக்கார், பிரியமாக இருக்காரு,
யாரு? பிரியாணி கடைக்காரன்.
அந்த பிரியாணி கடைக்காரன் அவர் அப்படி தான் சொல்லிட்டு சுத்தும். அதனால பொண்டாட்டி திருந்திடும். ஆர் மேபி இது ஒரு வேவ், பாசிங் கிளவுட், கொஞ்ச நாள் இருப்பா, அப்புறம் விட்டுருவா, அந்த பையனே விட்டு போயிடுவான். அவன் கல்யாணம் ஆன பொண்ணு அந்த ஆள் கூட்டு போய் வாழ்வு கொடுக்க போறான். நம்ம பொண்டாட்டி நம்ம பொண்டாட்டி தான் எப்படி இருந்தாலும் சுத்தினா நம்மகிட்ட வந்து சேர்ந்துருவா, இருக்கட்டும், கூட இருந்திருக்கலாம் அந்த புருஷன். அதுக்கு அவருக்கு கிடைச்சது இதுதான், அந்த குழந்தைங்களோட சாவு. ரொம்ப தவறான விஷயம் அது, மனசு கேட்கல.
இப்போ குழந்தையும் போயும் ஒய்ஃபும் ஜெயிலில் இருந்துக்குது. அவருடைய மனநிலை எப்படி மேடம் இருக்கா?
எதுங்க
விஜயோட மனநிலை, அந்த ரெண்டு குழந்தைகளை கொன்னுட்டு போயிட்டாலே.
விஜயோடைய மனநிலைக்கு ஒன்னே ஒன்று தான் சொல்லிட்டு இருக்காரு. விஜய் இந்த சேனல் பார்த்துட்டு இருந்தாருன்னா எனக்கு ஒரு சிஸ்டராக தான் தோணுது. எனக்கு அந்த மனுஷங்க அழுணுன்னு தோணுது உண்மையிலேயே. என்னத்தை நினச்சி தான் அந்த பொண்ணு இதை செஞ்சும் மற்ற ஆம்பளைங்க மாதிரி கொன்று போட்டுருவான், பொச்சு போட்டுருவான், வேற ஆம்பளை பார்த்தா சொன்ன காலகட்டம் போய் இவர் இவ்வளோ பொறுமையாக இருக்கார், இருந்துட்டாரு. வாழ்க்கை is not only once, life is only once. அதனால இந்த வாழ்க்கை நான் சொன்னது போன வாழ்க்கையில், இனி வாழ போகிற வாழ்க்கை, இனி வாழ போகிற வாழ்க்கையில் நல்லா இருந்து நல்ல பொண்டாட்டி கிடப்பாங்க, நல்ல குழந்தைங்கள பெற்றுக்குவார். 2 குழந்தைங்க போச்சு, 4 குழந்தைங்களே பெற்றுக்கிட்டோம், நல்லா இருக்கட்டும், அவ்வளோதான். நடந்தது வந்து ஒரு பேட் மெமரி, பாஸ்ட் மெமரியாவே மறந்துடும். அது ஆடியன்ஸ் எல்லார் சார்பாகவும் நான் கேட்டுக்கிறேன் அவர்கிட்ட. ஏன்னா அவர் என்ன வேதனைப்படுத்திருப்பார், குழந்தைங்க செத்தது பெரிய அடி. இப்போ இந்த பொம்பளை வந்து தேவையும் இல்லை இவருக்கு. இதை மறந்துட்டு நல்லபடியாக அவர் லைஃப் அவர் லீட் பண்ணலாம். இல்லை அவர் டோட்டலாக இந்த டிப்ரெஷனில் மாற ஆன்மீகம் அப்படின்னு போய் மற்றவங்களுக்கு நல்லது செய்யலாம். ஒருவேளை அவருக்கு மேரேஜ் லைஃப் கொடுத்து வைக்கலன்னு அவருக்கு தோணுச்சுன்னா, பட் என்ன இருந்தாலும் அந்த டிப்ரெஷனால வேற முடிவுக்கெல்லாம் போகாமல் நல்லபடியாக ஒரு லைஃப் அவர் வாழ்ந்துட்டு போகணுன்றது எங்கள் ஆசை.
இதுல இன்னொரு சம்பவம் என்னன்னா, அந்த அபிராமுடைய தம்பி ஒரு பையன் இருந்திருக்காப்புல.
ம்
அந்த பையன் இப்போ நாளடைவில் ஒரு பொண்ணை லவ் பண்ணி நிச்சயம் வரையும் போயிருச்சு.
ம் ம்
அபிராமி தம்பின்னு சொன்னா அந்த பொண்ணு விட்டுட்டு போயிடுச்சு. ஐயோ கொலகார குடும்பம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போயிருச்சு.
போச்சா அந்த பையன் வாழ்க்கை போச்சா இதால?
அவன் ரொம்ப கூனி குறுகி.
குடும்பத்தையே கெடுத்து தொலைச்சிருச்சுங்க இந்த அபிராமி. குடும்பத்தையே கெடுத்திருக்கா வந்துட்டு கேவலமா. தம்பிக்கும் வாழ்க்கை போச்சு. இப்போ என்ன அவங்க அம்மா அப்பாவுக்கும் அபிராமியுடைய அம்மா அப்பா டைட்டில் எல்லாருக்குமே அந்த மாதிரி டைட்டில். இவங்க சொந்தக்காரங்க எல்லாருக்குமே ஓ அபிராமி சொந்தக்காரங்களான்னு. இவ ஒருத்தியுடைய அசிங்கமான நோக்கத்துக்காக, நல்ல நோக்கம் கூட கிடையாது, கேவலமான ஒரு ஆஃப்டர் ஆல் சொல்ல போனால் ஒரு 1 hour 2 hour ஃபன்னுக்காக இந்த மாதிரி செஞ்சு எல்லார் கழுத்தையும் அறுத்துட்டாங்க அபிராமி. ரொம்ப வேர்ஸ்டான கேரக்டருங்க அது.
கண்டிப்பா மேடம், பொறுத்திருந்து பாப்பா நடக்குது. மிக்க நன்றி மேடம்.